வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திரைப்படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹாலிவுட்ல ஒரு ஃபேண்டசி ஆக்ஷன் படமா வெளியாகி இப்ப ரீசெண்டா தமிழ் டப்பிங்குடன் அவைலபிளா இருக்கிற Solomon Kane படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி பார்த்தா பதினாறாம் நூற்றாண்டுல வாழ்ற ஒரு கொடூரமான போர் வீரரா படத்தோட ஹீரோ Solomon Kane இருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு சாத்தானோட தூதர் ஒருத்தர் அவர் செஞ்ச பாவத்துக்காக அவருடைய ஆத்மாவை எடுத்துட்டு போகிறதுக்கு வராரு. ஆனா ஹீரோ அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு தனக்கு வன்முறையே வேணாம் அப்படின்னு சத்தியம் செஞ்சுட்டு அமைதியான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா விதி அவரை சும்மா விடல. ஒரு நாள் சில அரக்கர்கள் ஒரு அப்பாவி பெண்ணை தூக்கிக்கிட்டு போகிறாங்க. அந்த பொண்ணை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஹீரோ மீண்டும் கத்திய கையில எடுக்கிறாரு. இதுக்கப்புறம் சாத்தானையும் அரக்கர்களையும் அவர் எப்படி எதிர்கொள்றாரு, கடைசியா அந்த பொண்ணை காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துல ஹீரோவா ஜேம்ஸ் பியூரிஃபோய் அப்படிங்கிறவர் தான் நடிச்சிருக்கிறாரு. ஒரு கொடூரமான போர் வீரர் எப்படி அமைதியை தேடி போகி மீண்டும் தர்மத்துக்காக போராட வராரு அப்படிங்கிற இடங்கள்ல நல்லாவே அவரு நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஒரு மணி நேரம் நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படம் பதினாறாம் நூற்றாண்டுல நடக்கிற மாதிரி தான் காட்சிகளா கொண்டுட்டு வரப்பட்டிருக்குது. சோ அந்த டைம் பீரியடை இவங்க விஷுவல்ஸா கொண்டுட்டு வந்த விதம் நல்லாவே இருக்குது. படத்துல இங்கிலாந்த இவங்க இருட்டாகவும் பயங்கரமாகவும் நல்லாவே காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு கோத்திக் உணர்வை நல்லாவே ஏற்படுத்துது. தமிழ் டப்பிங் வெர்ஷன்ல இந்த படம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. படத்துல வர வாள் சண்டை காட்சிகளாகட்டும், துப்பாக்கி சண்டை காட்சிகளாகட்டும், இதெல்லாம் நல்ல நேர்த்தியாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட திரைக்கதையில ட்விஸ்டான காட்சிகள் அப்படின்ட்டுன்னு பெருசா எதுவுமே இல்லாம ஒரே நேர்கோட்டுல தான் இந்த படம் மூவ் ஆகுது. வழக்கமா நாம பல படங்கள்ல பாக்குற மாதிரி நல்லவங்க விசஸ் கெட்டவங்க அப்படிங்கிற பாணியில தான் இந்த படம் மூவ் ஆகுது. படத்துல வர எமோஷன் காட்சிகள் பெரிய எமோஷன் டெப்தை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கு இன்னுமே இவங்க கொஞ்சம் முக்கியத்துவங்கள் கொடுத்துருக்கலாம். ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். பத்துக்கு ஆறு புள்ளி மூணு ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல அடல்ட் கண்டென்ட் கிடையாது, ஆனா ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகள் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.